ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவை தெரிவிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் டிடிஎஃப்னு சொல்லக்கூடிய டிக்கெட் டு ஃபைனல் ரவுண்ட் போயிட்டுருக்கு. இதில் டாஸ்க் டூ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த டாஸ்க் டூவோட சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்ஸில் பால்ஸ் இருக்கும். White colour, black colour, golden colour. So இது வந்து எல்லோரும் போய் எடுத்துக்கணும். ஸோ ஒருத்தரோட பக்கெட்லேருந்து இன்னொருத்தரும் பாலை பிடுங்கலாம். ஸோ இதில் என்னென்னா, பிளாக் கலர் பால் யார் பக்கெட்டில் இருக்கோ பஸ்ஸர் அடிக்கும் போது அவங்க வந்து போட்டியிலேருந்து வெளியேற்றப்படுவாங்க. ஸோ இந்த டாஸ்க் தான் போயிட்டுருக்கு. இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டை வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் போயிட்டு மற்றவங்க பக்கெட்லேருந்து பிடுங்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பார்வதியோட பக்கெட்லேருந்து கம்ருதின் பிடுங்கும் போது அவங்க ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கம்ருதின் வந்து கூலாக பேசுகிறாரு, எங்கள் என்னை வந்து இது அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற வார்த்தை வன்மம் வீழ்த்தப்பட்டதுன்றார். இதில் யார் யார் மேலே வச்ச வன்மம் தான் தெரியல. ஸோ ஆனால் இந்த டாஸ்க்குமே நிறைய பேருக்கு வந்து பக்கெட்லேருந்து ஒருத்தர் ஒருத்தர் பிடுங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுலேயும் வந்து சண்டை வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு, நிறைய மனசு கஷ்டம் வந்திருக்கு. பட் இந்த டாஸ்கோட எண்டில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா தான் வின் பண்ணிடுறாங்க. ஸோ மீண்டும் அடுத்த டாஸ்கில் உங்களை சந்திக்கிற மக்களே, நன்றி.